அன்பு உள்ளங்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்று நான் சொல்லப்போகும் கதை செய்யும் தொழிலே தெய்வம். ஒரு கிராமத்தில் விவசாயி ஒருவர் தன் மனைவி, இரு குழந்தைகளுடன் வசித்து வந்தார். அவர் வயலுக்கு சூரிய உதயத்திற்கு முன் கிளம்பி சூரியன் மறையும் வரை கடுமையாக உழைப்பார். அவர் மனைவி வீட்டில் வீட்டு வேலை அனைத்தையும் செய்து குழந்தைகளை பராமரித்து குடும்பத்தை கண்ணும் கருத்துமாக நடத்தி வந்தாள். அவன் வயலில் நன்கு உழைத்ததால் விளைச்சல் நன்றாக இருந்தது. அதை பார்த்து அவன் மிகுந்த சந்தோஷத்துடன் வீட்டிற்கு வருவான். இதை பார்த்த அவன் மனைவி, இவர் வயலில் வேலை எளிதாக இருக்கும் போலவே எப்பொழுதும் இவர் சந்தோஷமாக இருக்கிறாரே என்று யோசித்து தன் வீட்டு வேலை கடுமையாக இருப்பதை எண்ணி கணவனுடன் சண்டை போட ஆரம்பித்தாள். ஒரு நாள் மனைவிக்கு வீட்டு வேலை சீக்கிரம் முடிந்ததால் அவள் தன்னை அலங்கரித்து குழந்தைகளையும் அலங்கரித்து மிகுந்த உற்சாகத்துடன் இருந்தாள். இதை கண்ட அவள் கணவன் வீட்டு வேலை எளிதாக இருக்கும் போல தன் மனைவி இவ்வளவு உற்சாகத்துடன் இருக்கிறாளே என்று யோசித்தான். இதனால் இருவருக்கும் அடிக்கடி சண்டை ஏற்பட்டது. இருவரும் யோசித்து ஒரு வாரம் மனைவி வயல் வேலையும் கணவன் வீட்டு வேலையும் செய்யலாம் என்று முடிவு செய்தனர். மனைவி விடியும் முன் எழுந்து வயலுக்கு சென்று வேலை செய்தாள். பழக்கமில்லாத வேலை என்பதால் அவளுக்கு மிகவும் கஷ்டமாக இருந்தது. வேலை செய்யும் போது காலில் அடிபட்டு ரத்தம் வடிந்து மிகவும் அவதியுற்றாள். அவளுக்கு வீட்டு வேலையே எளிதாக இருப்பதாக தோன்றியது. வீட்டில் கணவனின் நிலையோ அதற்கும் மேலாக இருந்தது. குழந்தைகளை பராமரிப்பது அவனுக்கு சிரமமான காரியமாக இருந்தது. அத்துடன் வீட்டு வேலை, சமையல், துணி துவைப்பது, வீடு பெருக்குவது, கழுவுவது என்று அவன் நிலை திண்டாட்டமாக இருந்தது. இதில் காய் அரியும் போது கையில் காயம் பட்டு ரத்தம் வடிந்து அவதிப்பட்டான். தன் வயல் வேலையே மேல் என நினைத்தான். அவனுக்கு தன் மனைவி வீட்டில் கஷ்டப்பட்டு தான் வேலை செய்கிறாள் என்பதை உணர்ந்தான். மனைவியும் தன் கணவன் வயலில் கஷ்டப்பட்டு தான் உழைக்கிறார் என்பதை உணர்ந்தாள். அதன் பிறகு இருவரும் அவரவர் வேலையை செய்து குடும்பத்துடன் சந்தோஷமாக வாழ ஆரம்பித்தார்கள். செய்யும் தொழிலே தெய்வம் என்று நினைத்தால் எப்பொழுதும் சண்டை சச்சரவுக்கு இடம் இருக்காது. நன்றி, வணக்கம்.